வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆபரேஷன் சிந்தூரோட 30வது அப்டேட் பார்க்கலாம். நேத்து காலையில 6:45 மணிக்கு பாரத பிரதமர் narendra modi ஒரு ராணுவ விமானத்துல, ஹெர்குலிஸ் குளோப் மாஸ்டர் விமானத்துல ஆதம்பூர் ஏர்பேஸ், இந்திய விமானப்படையோட ஆதம்பூர் ஏர்பேஸ்ல தரையிறங்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அங்க இருந்தாரு. ஆதம்பூர் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஏர்பேஸ். ஸோ 3 ஏர்பேஸ் அங்கே இருக்கு. ஒன்று பட்டான்கோட், இன்னொன்று ஹல்த்வாடா, இன்னொன்று ஆதம்பூர். இது வந்து நம்ம திரிசக்தி அப்படின்னு சொல்லுவோம், இல்லை திரிசூலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தானை காலி பண்றதுக்கு மிக மிக முக்கியமான ஏர்பேஸ் இதுதான். அது மாதிரி இதுவரை நடந்த யுத்தங்கள்ல 47, 65, 71, ஈவன் 99 கிட்ட கூட எப்பயுமே பாகிஸ்தான் இந்த 3 ஏர்பேஸை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. இப்போ அவர் என்ன என்ன போனாரே, அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொலிட்டிக்கல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வெஸ்டர்ன் ஏர் கமாண்டை சேர்ந்த ஒரு மிக முக்கியமான ஏர்பேஸ். இங்கே தான் சுகோய் 30 MKI மற்றும் MiG-29 மற்றும் நம்மளுடைய S-400 இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஏர்பேஸ் இது. இப்போ பாகிஸ்தானுடைய பொய்கள்ல ஒரு மிக முக்கியமான பொய் அவங்க உலகத்துக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க இந்தியாவுடைய ஆதம்பூர் ஏர்பேஸை தாக்கணும், அந்த ரன்வேவை முற்றிலும் தகர்த்து விட்டோம், அங்கே எதுவும் பண்ண முடியாது, அங்க இருக்கக்கூடிய ஹேங்கர் தாக்கி அங்க நிறுத்தப்பட்டிருந்த இந்திய விமானங்களையும் தாக்கி அழிச்சிட்டோம், இது எல்லாத்த விட உச்சமா ஒரு S-400 பேட்டரியை நாங்கள் கம்ப்ளீட்டா காலி பண்ணிட்டோம்ட்டு பிரதமரே நேரடியா போயிட்டு இவங்கள ஃபேக்ட் செக் பண்ணியிருக்காரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா 3 விஷயங்கள் நடக்குது. இவர் போய் இறங்குறது ஒரு மிகப்பெரிய ராணுவ விமானத்துல. எப்பயுமே அவரோட தனி விமானம், பிரதமருக்குன்னு ஒரு தனி விமானம் இருக்கும், அதுல போகல. ராணுவ விமானம் தரையிறங்கும் போது ரொம்ப கிளியரா இருக்குது. ஏர்பேஸ்லாம் கிட்ட கூட பாகிஸ்தான் வரல, அங்க எதுவும் பண்ணல, ஃபர்ஸ்ட் போய் காலி. அதன் பிறகு இறங்கின பிறகு அந்த விமான நிலையத்திலேருந்து வெளியில வராரு. வெளியில வரும்போது அந்த போட்டோகிராஃப்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஹேங்கரோடைய போட்டோ பின்னாடி வரும். அந்த ஹேங்கர் இடத்துல தான் நம்ம விமானங்களை நிறுத்தி வைக்கக்கூடிய பார்க்கிங் ஏரியா. அப்ப ஹேங்கரை உடச்சேன்னு சொன்னது பொய், அதுவும் காலி ஆயிடுச்சு. அதன் பிறகு வந்து அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி MiG-29 அங்கே தயாராக நின்றுட்டு இருக்கு. ஸோ இந்த ஏர்பேஸ்ல இப்போ நினைச்சாலும் நாங்கள் உங்களை தாக்க முடியும், ஏர்பேஸுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மூணாவது பொய்யை உடைச்சாரு. நாலாவது அவர் பேசிட்டு இருக்கும்போது, மேடையில் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி அங்கே S-400 நின்றுட்டு இருக்கு. இதுதான் அஃபீஷியலா இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கின S-400 உலகத்துக்கு காமிச்சது. ஃபர்ஸ்ட் அஃபீஷியல் போட்டோகிராஃப் தான். ஸோ 4 பொய்கள் பாகிஸ்தான் சொன்னதுமே கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி அவருடைய இன்னொரு போட்டோல பார்த்தீங்கன்னா, இந்த போட்டோல பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி ஒரு போஸ்டர் இருக்கு, why enemy pilots don't sleep well அப்படின்ட்டு. ஸோ பாகிஸ்தானை இது நாள் வரைக்கும் அடிச்சதும் சரி, இனிமே அடிக்க போறதும் சரி, இந்த ஏர்பேஸ் ரொம்ப முக்கியமா இருக்கு, நாங்கள் எப்போ வேணா தாக்க ரெடியா இருக்கோம் அப்படின்ற ஒரு கிளியர் கட்டான மெசேஜிங் இருக்கு. நிறைய குறியீடுகள் இருக்கு அந்த போட்டோல. அந்த ஒரு போட்டோஸ்ல பாத்தீங்கன்னா தெரியும்.
ஒன்று, அந்த பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய S-400, இனி வரக்கூடிய காலங்களில் S-400 நம்ம யூஸ் பண்ண தயங்க மாட்டோம் அப்படின்றது ஒரு கிளியர் கட்டான பொலிட்டிக்கல் மெசேஜ் இந்தியாவுக்கும் சரி, அதே மாதிரி சீனாவுக்கும் சரி. இந்த S-400 பத்தி பேசும் பொழுது நேத்து ரஷ்யா ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க இந்தியாவுக்கு. S-500, இதை விட அதிக திறன் வாய்ந்த S-500 Russia முன்னெடுத்துட்டாங்க. அதை தயாரிக்கிற உரிமையை இந்தியா கொடுக்குறாங்க. இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து இந்தியாவிலே நம்ம கூட்டா தயாரிக்கலாம், இந்த டெக்னாலஜியை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதுல சில முக்கியமான கிளாஸஸ் இருக்கு. பாகிஸ்தானுக்கு அந்த எக்யூப்மெண்ட்டை அவங்க வழங்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த S-400 ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு. அடுத்தது ஹெர்குலஸ், நம்ம மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் அசால்ட்டாக ரன்வேல இறங்கி திரும்ப டேக் ஆஃப் ஆச்சு. ஸோ ரன்வே இன்டாக்டாக இருக்கு. அதன் பிறகு MiG-29 பேக்ரவுண்டில் உங்களை அட்டாக் பண்ண நாங்கள் எப்பயுமே ரெடியாக இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் போட்டுட்டு இருந்த தொப்பி அப்படின்றது இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடைய வெஸ்டர்ன் கமாண்டோடைய தொப்பி அது. ஸோ அந்த வெஸ்டர்ன் கமாண்டோடைய தொப்பி அப்படின்ற போது இது கிளியர் கட்டாக நம்மளுடைய வெஸ்டர்ன் ஏர்பேஸோடைய அந்த வெற்றியை வந்து அவர் குறியிடுறார். ஒரு வகையார் பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸோட ஒரு பிராண்ட் அம்பாசிடராக அவர் அத்தனை காமிக்கிறார். அதன் பிறகு ஒரு காம்பேட் ஜாக்கெட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ காம்பேட் ஜாக்கெட் அப்படின்றது யுத்த காலகட்டங்களில் போடுறது. ஸோ இது நாங்கள் யுத்தத்துக்கு எப்பயுமே ரெடியாக தான் இருக்கிறோம், இந்தியா எதுக்கும் சளைத்த நாடுகள் கிடையாது அப்படின்ற ஒரு அக்ரெசிவான போஸ்டரை பிரதமர் கொடுக்குறாருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் ஹேங்கர் இருக்கு. ஸோ ஹேங்கர் டேமேஜ் ஆகலை அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்கு. அதே மாதிரி ஒரு 27 நிமிஷம் அவர் பேசியிருக்காரு. 27 நிமிஷத்துல ஒரு 4 முக்கியமான ஹைலைட்டை நம்ம பார்க்கலாம். எந்த விதமான பயங்கரவாதத்தையும் இனிமே இந்தியா பொறுத்துக்கவே பொறுத்துக்காது. இந்த அணுகுண்டு பிளாக்மெயில் இனிமே இன்னைக்கு வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி ப்ரெசிஷனா டிசிசிவா தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல எங்க இருந்தாலும் சரி அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் அரசாங்கம் யாரா இருந்தாலும் விடமாட்டோம் அப்படின்னு. அதன் பிறகு அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா பாரத் மாதா கேஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர் முழக்கத்தை வந்து அவர் கொண்டு வந்தார். இந்த இடத்துல அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, எதிரிகள் இதை தான் கேட்பாங்க. நல்லா கவனிங்க, இப்ப இந்த இடத்துல ஒரு பாகிஸ்தான் சொல்ல, எதிரிகள் இதை தான் கேட்பாங்க நம்மளுடைய ட்ரோன் மற்றும் மிசைல் போய் தாக்கும் பொழுது. அப்போ சீனாலேயோ பாகிஸ்தான்லயோ அந்த மிசைல் விழுந்ததுன்னா பாரத் மாதா கி ஜெய்ன்ற அந்த வார்த்தையை வந்து கேட்பாங்கன்ட்டு. ஸோ இது ஒரு யூனிஃபைங் வேர்டு, நம்ம நாட்டை வந்து ஒருமைப்பாட்டுக்கு ஒரு அடையாளமா இருக்கக்கூடிய ஜெய்ஹிந்த்னு சொல்லுவோம், வந்தே மாதரம் சொல்லுவோம், பாரத் மாதா கி ஜெய் சொல்லுவோம். இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து தேசத்தோட ஒருமையை வந்து ஒருமைப்பாட்டை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. பட் இங்க உள்ள ஒரு சங்கேதமான மெசேஜ் என்னன்னா, நம்ம மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ் எதிரிகளை போய் தாக்கும் பொழுது அப்படின்றது இவர் பாஸ்ட் சொல்லல, ஃபியூச்சரை சொல்றாரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்தியாவுடைய மெயின் ஃபோக்கஸ் அப்படின்றது ட்ரோன் வார்ஃபேர்லையும் மிசைல் டெக்னாலஜிலையும் இருக்க போகுது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ கன்வென்ஷனல் ட்ரெடிஷ்னல் டேங்கிகள், பீரங்கிகள் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இனி வரக்கூடிய ஃபோக்கஸ் இந்தியாவோட யுத்தம் இனிமே சீனா கூடயோ இல்லை பாகிஸ்தான் கூடயோ வரக்கூடிய காலங்களில் இருந்தா அது தொடர்பற்ற யுத்தமாக தான் இருக்கும். அதாவது நான் கான்டாக்ட் வார்ஃபேர் அப்படின்னுவாங்க. வீரர்கள் நேருக்கு நேர் மோதாம இந்த மாதிரி மிசைல்ஸு, ராக்கெட்ஸு, இந்த மாதிரியான ட்ரோன்ஸு, லாய்ட்ரிங் அம்யூனிஷன் இதை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்காரு. இப்போ பாகிஸ்தானுடைய ஏர்பேஸ் மட்டும் உடையல, இவங்க திமிர்த்தனமும் உடஞ்சிருக்கு சுத்தமா அப்படிங்கிறாரு. ஸோ நம்மளுடைய வீரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் கொடுக்குறாரு. ஸோ இந்த முறை நடந்த தாக்குதல்ல அவருடைய சல்யூட் அப்படின்றது முதல்ல விமானப்படைக்கு இருக்கு. ஏன்னா விமானப்படை வீரர்கள் அந்த இடத்துல ரொம்ப எஃபெக்டிவா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. முப்படைகளுக்கு அவர் பொதுவான ஒரு பிரதமர் தான், நாட்டுக்கு பொதுவான பிரதமர் தான். ஆனா இந்த இடத்துல அவர் அந்த ஸ்பெஷல் thanks வந்து கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த இடம் குறிப்பா இந்த இடத்த அவர் சூஸ் பண்ணது. அதே மாதிரி operation sindoor அப்படின்றது நம்மளுடைய நியூ டாக்டரின். தீவிரவாத தாக்குதலுக்கு என்ன இந்தியா செய்யும் அப்படின்ற கேள்விக்கு இனிமே ஆப் சிந்தூர் தான் மினிமம் பதில். இனி அடுத்தடுத்த ஆப் சிந்தூரோடைய அடுத்தடுத்த வெர்ஷன்ஸ் தான் வரும். இனிமே operation sindoor தான் மினிமம் பதிலா பாகிஸ்தானுக்கு இருக்கும் அப்படின்றத அவர் தெளிவா சொல்றாரு. இப்போ இந்த ஆதம்பூர் பேஸை சூஸ் பண்ணதுக்கான சில ரீசன்ஸ் இருக்கு. இது ஜலந்தர் நகரத்துல இருந்து ஏர்போர்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடியது. நம்மளோட இன்டர்நேஷனல் பார்டர்ல இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஏர்பேஸ் இது. இங்கே தான் MiG-29, Sukhoi 30 MKI மற்றும் நம்மளுடைய S-400 மற்றும் நம்மளுடைய ரேடார்ஸ் மற்றும் நம்மளுடைய ஜாமிங் எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஏர்பேஸ் இது. 1965, 71 இரண்டு யுத்தங்கள்லையுமே கடுமையா முயற்சித்தாங்க. பாகிஸ்தானால எல்லா இடத்துலையும் குண்டு போட முடிஞ்சது, எல்லா விமானத்தையும் தாக்க முடிஞ்சது வெஸ்டர்ன் ஏரியால, வடக்குல. ஆனா இந்த இடத்த மட்டும் பாகிஸ்தான் தாக்கவே முடியல. இதுல நம்ம ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கணும்னா, பாகிஸ்தான்லயே ஒரு மிக ஃபேமஸான ஒரு ஃபைட்டர் பைலட், அவங்க நாடே கொண்டாடக்கூடிய ஃபைட்டர் பைலட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்ஃபராஸ் அகமது ரஃபீக்கி. சர்ஃபராஸ் அகமது ரஃபீக்கி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், இன்னைக்கு இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல கிழக்கு பாகிஸ்தான்ல இன்னைக்கு பிறந்தவர். அவர் தான் அந்த பாகிஸ்தான் மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக கொண்டாடுவாங்க. 1965ல ஹல்துவாடா விமான நிலையத்தின் மேல ஒரு கடுமையான தாக்குதல் நடத்துறாங்க. அப்ப தடுக்க போன 3 இந்திய விமானங்களை அவர் சுட்டு வீழ்த்தினார். இது நிகழ்வு. ஏன்னா அந்த எதிரி நாடே இருந்தாலும் அவனும் ஒரு வீரன் தான். அந்த வீரத்துக்கு உண்டான மரியாதை நம்ம என்னைக்குமே கொடுத்தே ஆகணும். அதன் பிறகு இந்த ஆதம்பூர் ஏர்பேஸை நோக்கி வரும்போது நம்மளுடைய ஃபைட்டர் பைலட் அன்னைக்கு இருந்த ஃபிளைட் லெப்டினன்ட் DN Rathore அவர்கள் ஒரு ஹண்டர் விமானத்தை வச்சு ரஃபீக்கியை சுட்டு வீழ்த்துறாரு. ரஃபீக்கி மற்றும் துணை விமானி ரெண்டு பேருமே கொல்லப்படுறாங்க. இந்த விமானம் டவுன் ஆச்சு. அந்த காலகட்டங்களில் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு இந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாமே. அதன் பிறகு 2 வீரப்பதக்கம் அவர் கொடுக்குறாங்க ரஃபீக்கிக்கு பாகிஸ்தான் அரசாங்கம். ஹிலால் இ ஜூரத் மற்றும் சித்தாரா இ ஜூரத் ரெண்டு நம்மளுடைய அசோக் சக்ரா மற்றும் கீர்த்தி சக்ரா மாதிரி ரெண்டு மிக முக்கியமான ஒரு கேலண்ட்ரி அவார்டு, ஒரு வீரப்பதக்கத்தை கொடுக்குறாங்க பாகிஸ்தான். பாகிஸ்தானோட மோஸ்ட் செலிபிரேட்டட் கேலண்ட் சோல்ஜர் அப்படின்னு கூட நம்ம ரஃபீக்கை சொல்லலாம். இந்த ரஃபீக்கியோடைய மெயின் டார்கெட் வந்து ஆதம்பூரா தான் இருந்துச்சு. பட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய விமானி ஃபிளைட் லெப்டினன்ட் DN Rathore அவர்கள் அவர் சுட்டு வீழ்த்தினாரு.
அதுக்கப்புறம் தான் ஷோர்கத்துல இருந்த அந்த ஏர்பேஸோட பேரை பாகிஸ்தான் ரஃபிகி அப்படின்னு வச்சாங்க, பிஎஃப் பேஸ் ரஃபிகின்னு வச்சாங்க. அந்த பேஸை தான் இந்த முறை இந்தியா துல்லியமா தாக்குச்சு. மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி அங்க இருக்கக்கூடிய 2 விமானங்கள் கூட தகர்க்கப்பட்டுச்சு. இந்த காயம் வந்து இவங்களுக்கு இருக்கும் எப்பயுமே. அவங்களோட இது பாத்தீங்கன்னா ரஃபிகி, நம்மளோட ஹீரோ ரஃபிகி தாக்கின கொல்லப்பட்ட இடத்துல நம்ம தாக்கணும் அப்படின்றது இது ஒரு மெயின் ரீசன். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் இல்லாம இவர் சூஸ் பண்ணி இவங்களை இன்னும் காண்டேத்தணும், இன்னும் வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் அங்க போய் அந்த ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. இப்ப இந்த 3 ஏர்பேஸ், இந்த பிரதமருடைய மெசேஜ் அப்படின்றது கீ எலிமெண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, operation sindoor இனிமே ஒரு அடிப்படை மினிமம் பதிலா இருக்கும். இதுதான் நம்மளுடைய கொள்கை. இன்னொரு முறை பயங்கரவாத தாக்குதல் நம்ம நகரங்கள்லயோ இல்லை காஷ்மீர்லயோ நடந்ததுன்னா இதுதான் பேசிக் தாக்குதலா இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த முறை 15 நாட்கள் கழித்தெல்லாம் தாக்குதல்லாம் நடக்காது. இந்த முறை கடற்படை கூட தாக்குதல் நடத்தலாம். ஏன்னா கடற்படையிட்டு எல்லா விதமான ஏவுகணையும் இருக்கு. இப்ப விமானப்படை என்ன பண்ணாங்களோ அதே விஷயத்த கடற்படை கப்பல்ல இருந்து பண்ண முடியும். ஸோ மெசேஜ் எதிரிக்கு ரொம்ப கிளியர். ரெண்டாவது, வரக்கூடிய காலங்களில் மாடர்ன் வார்ஃபேர், குறிப்பா நம்மளுடைய ட்ரோன்ஸ், லாய்டரிங் மியூனிஷன்ஸ் மற்றும் மிசைல்ஸ், ஏவுகணைகள், இந்த தொழில்நுட்பத்துல இந்தியா ஒரு மிகப்பெரிய லீப் எடுக்கிறதுக்கான அந்த மைண்டை மற்றும் அந்த ப்ராஜெக்டை இப்போ ஆரம்பிக்க போறாங்க. ஏற்கனவே அந்த ஒரு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. பட் இதை நேரடியா ஒரு நேஷனல் ப்ரையாரிட்டியா, நேஷனல் ப்ராஜெக்டா இதை ஆரம்பிப்பாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, பிரதமருடைய இந்த இடத்துக்கு மிக முக்கியமான இன்னொரு காரணம் இருக்கு. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி 11ஆம் தேதி நினைக்கிறேன், 10ஆம் தேதி பாகிஸ்தானுடைய DGISPR ஒரு புரளியை ஒன்று கிளப்பிவிட்டாங்க. வதந்தி விஷம இது ஒன்று பண்ணாங்க. இந்தியா 6 பேலஸ்டிக் ரக ஏவுகணைகளை அமிர்த்சர் மேலே ஏவுனாங்க, சீக்கியர்களோட பொற்கோவிலை தாக்குறதுக்குன்ட்டு. ஏற்கனவே 1984 இந்திரா காந்தி அவர்கள் டைம்ல என்ன நடந்துச்சு, அதன் பிறகு நடந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல அவர் குரு கோவிந்த் அவர்கள், சீக்கிய குருவான குரு கோவிந்த் அவர்களுடைய ஒரு முக்கியமான வேர்ஸையும் எடுத்து அவர் சொல்றாரு. அந்த இடத்துல இங்க சொல்லக்கூடிய பொய்கள்ல கம்ப்ளீட்டா இவர் டெசிமேட் பண்றாரு. பட் இது நமக்கு ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாகிஸ்தானோட ஆதம்பூர் ஏர்பேஸ் தகர்த்தெடுத்தது, உடைச்சது, இந்த மாதிரியான போன வதந்திகள் எங்கிட்டே நிறைய பேர் கேட்டாங்க, என்ன சார் இதெல்லாம் மூடி மறைக்கிறீங்க, மூடி மறைக்கிறீங்க. அது ஏன் நம்ம மக்களுக்கு அந்த ஒரு இன்செக்யூரிட்டி அப்படின்னு தெரியல. இருக்கிறத இருக்கிறது சொல்ல போறோம், அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணும்போது நம்மளும் டிஸ்க்ளோஸ் பண்ண போறோம். இப்போ இதை ஃபேக்ட் செக் பண்ண வேண்டியது யாரு? இந்த பொய்யை உடைக்க வேண்டியது யாரு? இந்த நரேட்டிவை கவுண்டர் நரேட்டிவ் கொடுக்க வேண்டியது யாரு? பாகிஸ்தானுக்கு எதிராக ப்ராபகண்டா செட் பண்ண வேண்டியது யாரு? இதுக்கு ஒரு தனியா ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு.
பட் இந்த இடத்துல பிரதமர் நேரடியாக போய் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும் பொழுது ப்ராபகண்டா வார்ஃபேர்ல நம்ம பின்தங்கி இருக்கிறோம். இந்த இடத்துல மிகப்பெரிய ஃபோக்கஸ் தேவை. தனியாகவே இதுக்காக ஒரு சப் மினிஸ்ட்ரியோ இல்லை ஒரு துறையோ உருவாக்கி அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல கேப்பபிளாக இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், நல்ல இளம் அதிகாரிகளை, அமைச்சர்களை போட்டு இந்த மினிஸ்ட்ரியை நம்ம ஓவரால் பண்ணாதான் அடுத்த முறை இந்த மாதிரியான தாக்குதல் வரும்போது இந்த நரேட்டிவ் வார்ஃபேர்ல நம்ம ஜெயிக்க முடியும். உங்களுடைய கருத்துக்களை பதிவுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.